ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாம் வந்து இப்போ கோயம்புத்தூர் வந்திருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கிற Suhail vlogger நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. யூடியூப் ஃபேமிலி வந்து நம்ம பார்க்க போகிறோம். போகலாமா? வாங்க ப்ரோ. ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா? வாங்க.
ஸோ ப்ரோ, தெரியுமா உங்களுக்கு? இவங்க தான் வந்து Suhail vlogger. இவங்க யூடியூப் சேனல் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு இவங்க வீட்டில் தான் நம்ம போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு இப்போ பேச போகிறோம்.
Welcome back to Asraf vlogger channel.
Okay வாங்க.
வாங்க.
ஓகே வாங்க. இதுதான் வந்து நம்ம Suhail vlogger வீடு. ஸோ பாருங்க, Suhail vlogger ஃபமி, சுஹைல் ஃபமி.
பமி, சுஹேல் பமி.
Fuel pump.
ஆமாம், ஒரு ஹாய் சொல்லுங்க bro.
Hi,
Hi hi. நம்ம அப்போவே இன்ட்ரோ சொல்லிட்டோம்.
சேர்ந்து இல்லை, இவங்க உங்களோட சேர்ந்து சொல்லுங்க.
ஓகே, ஹாய்.
ஹைரா. ஓகே, முன்னணி இல்லை நீங்கள் அவங்க
ஐரா மட்டும் சொல்ற பேச்சு கேட்க மாட்டான். வாங்க உள்ள போலாம் வாங்க. இங்க நின்னா அவன் கத்திக்கிட்டே இருப்பான். Welcome to our house. வாங்க உள்ள வாங்க.
welcome to dream home.
Yeah, dream house.
வாங்க.
Suhail vlogger அவங்களுடைய வீடு. அதோட மிக முக்கியமாக ஹாய்.
பார்த்து பார்த்து.
ஓகே, ரொம்ப நன்றி. Tea super.
Tea நல்லா இருக்கா?
ம் ஓகே நண்பர்களே, ஸோ நம்ம வந்து Suhail vlogger ரொம்ப நாளாக வந்து இவங்க சேனல் வந்து நான் நிறையா பார்ப்பேன். அவங்க ஆரம்ப கட்டத்துலேருந்து நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இவங்களுடைய சேனல் வந்து நான் பார்த்துட்டு இருப்பேன். அப்போ வந்து அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபஸ்ட்டு இவர் தான் பார்ப்பேன். இவர் தான் ஃபஸ்ட்டு Suhail vloggerனு இவங்க மட்டும் வீடியோ போடுவாங்க.
ஆமாம்,
நீங்கள் இவங்க மட்டும். அப்புறம் அவங்களுக்கு வந்து சும்மா லைட்டாக கை தெரியும், லைட்டாக முகம் தெரியும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்தாங்க வீடியோவில். அதுக்கப்புறம் தான் களை கட்டுச்சு. அப்புறம் சேனல் நல்லா சூப்பராக ரன்னிங் ஆகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஐரா வந்தாங்க. இந்த பாருங்கள், அவங்க தான் ஐரா. ஹாய் ஐரா, கை கொடுங்க. ஸோ வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. நிறையா ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. எத்தனை ஃபாலோவர்ஸ்?
எனக்கு யூடியூப்ல ஒரு 25 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஓகே. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அப்படின்னு நிறையா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நிறையா டிவி சேனல்லாம் நிறையா இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ரொம்ப நாளாக வந்து இவங்களோட சேர்ந்து ஒரு வீடியோ பண்ணணும்னு ஒரு ஆசை. ஸோ இன்றைக்கி ஃபைனலாக வந்தாச்சு.
நானும் ரொம்ப நாள் எதிர்பார்த்தேன் நீங்கள் வருவீங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணோம்ல, அப்போவே நான் உங்களை இன்வைட் பண்ணியிருந்தேன் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு.
சரியா? ஆமாம்
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு வரீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ அப்படியே நம்ம இன்னைக்கு பார்த்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே வீட்டை சுற்றி பார்த்துருவோமா?
ஓ வாங்க பார்ப்போம்.
ஓகே. இப்போ நம்ம வந்து Suhail vlogger, சுஹைல் ஃபமி அவங்களுடைய வீடை வந்து இப்போ அப்படியே ரைட்டாக சுற்றி பார்க்கலாம்.
ம்
ப்ரோ, இந்த வீடு முதல்ல நீங்கள் கெட்டினீங்க என்ன?
ஆமாம்.
யூடியூப் எல்லாமே டோட்டலாக நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே ரைட்டாக சின்னதாக சொல்லிடுங்க, எப்படி கெட்ட ஆரம்பிச்சிங்க?
ஓகே. எனக்கு ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு பெரிய வீடு கட்டணும்ல ஒரு ஐடியாவே இல்லை ப்ரோ.
ம்
சின்னதாக இந்த மொத்தம் 8 சென்ட் ஏரியா, அதில் சின்னதாக வீடு கட்டலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம்.
சரி. ஆ,
அப்புறம் போக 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 டெவலப் ஆகி டெவலப் ஆகி வீடு இவ்வளோ பெருசாக மாறிடுச்சு.
மாறிடுச்சு.
அவ்வளோதான்.
ஓகே. உங்களுக்கு பிஸ்னஸ் என்ன?
பிஸ்னஸ் இப்போ ஒரு க்ரூமிங் சென்டரு, அப்புறம் இவங்களுக்கு வந்துட்டு அந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அது போக யூடியூப், அவ்வளோதான்.
ஆ சரி. யூடியூப் மெயின் வந்து யூடியூப் தான்.
மெயின் யூடியூப்.
யூடியூப் தான்.
இந்த எங்கள் வீட்டிலே வந்துட்டு ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான பிளேஸ் வந்துட்டு இது.
ம்.
ஆனால் நாங்கள் அதிகமாக உட்காரவே மாட்டோம் இங்கே,
ஓ.
டைம் இருக்காது.
டைம் இருக்காது.
ம்
எப்போவாச்சும் மழை இல்லாமல் கிளைமேட் எல்லாம் ஒத்துக்குச்சு அப்படின்னா இங்கே உட்காருவோம்.
ம்.
இன்றைக்கி தான் மழை இல்லாமல் இருக்கீங்க.
ஓகே.
லாஸ்ட் ஒரு 3-4 மாசமாக மழை மட்டுமே தான் பேஞ்சிட்டு இருந்துச்சு.
ஆ.
இன்னொரு விஷயம், சுஹேல் தான் இது ஃபுல்லா செட் பண்ணது.
ஓ.
ஆமாம், ஃபுல்லாக செட் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் நான் தான்.
நல்லா அருமையாக இருக்குது. அதுவும் நல்லா காற்றோட்டமாக இருக்கு.
அந்த மூங்கில் மரம் வச்சதுக்கப்புறமா நல்ல காற்று.
ம்.
மூங்கில் மரம் வச்சதுக்கப்புறமா அப்படியே வாங்க. இந்த பூனைங்கெல்லாம் இங்கே விளாட்றதுக்கு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
அப்புறம் இந்த ஊஞ்சல் கொண்டு வந்து நாங்கள் தான் உள்ளே ஏற்றணும் இதுக்குள்ளே.
ம். ஓ, இந்த ஊஞ்சல்.
ஆமாம்,
ஓ, அழகா செடி மேலே வச்சிட்டீங்க.
ஆமாம், ஃபுல்லாக வந்துட்டு கொடி வச்சு விட்ருக்கோம்.
ஓ, அப்படியே ரெண்டு பேரும் உட்காருங்க பார்ப்போம்.
நீங்க உட்காருங்க,
நீங்க நீங்க
நீங்கள் உட்காருங்க, நாங்கள் எடுக்கிறோம். நாங்கள் நிறைய உட்காந்துருக்கோம், உட்காருங்க.
நீங்க உட்காருங்க. ஆமா, நீங்க தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்.
ஆமாம், எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்க.
ஆமா. ஆ, நல்லா இருக்கு.
நல்லா காத்து வரும்.
அதுக்குள்ளே மழை வராது, அதுதான் ஹைலைட்டு.
அப்படியா?
ஆமாம்,
மழை டைம்லயே அங்க உட்காரலாம்.
ஆ, நல்லா இருக்கு.
ஏன்னா இது ஃபுல்லாக இந்த கொடி வளர்ந்து நிற்கிறனால மழை வராதிங்க.
ம். ஆனால் நீங்கள் நல்லா அழகா ஃபோட்டோ ஷூட்டுக்கே நல்லா வச்சிருக்கீங்க.
ஆமாம், நல்லா நாங்கள் எடுக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் மோஸ்ட்லி இங்கேருந்து எடுத்து இன்ஸ்டாகிராமில் இருக்கிறதெல்லாம் இங்கேருந்து எடுக்கிறது தான்.
ம். அதான் அதான் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு பாருங்க.
ஒரு சூப்பரான ஒரு ஊஞ்சல்.
அதுவும் வந்து ஒரு என்ன சொல்றது, காற்றோட்டமாக அருமையாக இருக்குது வீடு. அழகா உள்ளுக்கு வந்து ஒரு கார் பார்க்கிங்க, வெளியும் வண்டி நிப்பாட்டிக்கலாம். நல்லா இருக்கு. இது அழகா ஊஞ்சல். இது நீ ஆடுவியா ஆயிரா? வந்து உட்காரு.
இதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும்னு நினைக்கிறீங்க டோட்டலாக? சொல்லுங்க பாப்போம்.
ஒரு 30,000.
ஊஞ்சலுக்கு 14,100 ரூபா, 14,100 ருபீஸ் தான் ஆச்சு.
30,000. ஆ, அவ்வளோதானா?
அவ்வளோதான் ஆச்சு
ஓ, ஊஞ்சலுக்கு மட்டும்.
ஊஞ்சலுக்கு மட்டும்.
ஆ,
அந்த மாதிரி நாங்கள் ரொம்ப பார்த்து பார்த்து நிறையா பண்ணியிருக்கோம், கம்மி காஸ்ட்டில் நல்லா இருக்கிற மாதிரி.
ஓகே ஓகே. ஆ.
இப்படி வந்தீங்க அப்படின்னா இந்த மூங்கில் மரம் தான் அதிகமான காற்று கொடுக்கறதுக்கான இதுவே.
ம்.
இது மூங்கில் செடி, மூங்கில் செடியாக வச்சது இது இவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கிது.
ஓ, மூங்கில் செடி வச்சிருக்கீங்க வரிசையா? ம்.
வெட்டி விடணும், வெட்டி விடலன்னா மொத்தமாக வந்துடும் வளர்ந்து.
ஆனால் உண்மையை ப்ரோ, நல்லா அழகா இந்த மாதிரி இடங்கள்ல அப்படியே பேக்ரவுண்ட் இந்த மாதிரி நின்றுட்டு அப்படி நில்லுங்களேன்.
ம், நான் நிறைய நின்றுருக்கேன், நீங்கள் நில்லுங்க.
ஏன்னா இப்படி நின்றுட்டு அப்படியே வந்து ஒரு சமையலை போட்டோம்னு வச்சுக்கோங்க,
ஆமாம், அடுத்து நீங்கள் அங்கே போகிறீங்க. ஓகே, சமையல் போட்டால் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும். ம். இங்கே நீங்கள் ஒரு கிச்சனை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
ம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்ல இடம்.
இவ்வளோதான் கார்டன் வந்துட்டு இவ்வளோதான்.
ம்.
இந்த கார்டன் இப்போ நாங்கள் ரீசெண்டாக செட் பண்ணது தான். இந்த கல்லெல்லாம் இப்படி வச்சு, அப்புறம் இங்கே ஒரு கொய்யா வளர்ந்துருக்கு பாருங்க, உள்ள தெரியுதா?
சரி சரி. ம். ஆமாம். ம்.
நான் போய் வாங்குறப்போ நாட்டு கொய்யான்னு நானுங்க வந்து வச்சா அது ஹைப்ரிடு, வந்து வச்சு இத்தினூன்லேயே கொய்யா கிட்டத்தட்ட 3 பறிச்சு சாப்பிட்டோம்ல பம்மி நம்ம.
சரி. அது சரி.
அப்புறம் இதுவும் அப்படித்தான், நாட்டு செம்பருத்தி கேட்டு அதுலேயே ஹைபிரிட் மஞ்சள் கலர் செம்பருத்தி.
ம். ஆ.
நம்ம நாட்டு செம்பருத்தி நாட்டு செடிங்களுக்கெல்லாம் எங்கே போகிறதுனே தெரியல.
ஓ!
அப்புறம் இந்த செட்டப் இது வந்துட்டு பமியோட ஐடியா.
ஆ.
இது இந்த கல்லெல்லாம் போட்டு இந்த இடத்துல இந்த குளம் பாண்ட் வைக்கிறது, சின்ன ஒரு மீன் நிறைய கிட்டத்தட்ட ஒரு 500-600 மீன் இருக்கு உள்ள, குட்டி மீனுங்க கப்பீஸ் இருக்கு.
ஆ. ம். குட்டி மீனு. ம். ம்.
இங்க இடம் நான் எவ்வளோதான் சுத்தப்படுத்தினாலும் கடைசியாக ஏதாவது ஒன்று வந்து வைக்கிற மாதிரி இருக்கும்.
வைக்கிற மாரி இருக்கும்.
அதனால நல்லா இருக்கும் இது பார்க்கறதுக்கு
<laughs> ம்.
சும்மா.
மீன் தான் இங்க மெயினு.
அப்புறம் அப்படியே இங்கே வந்தீங்க அப்படின்னா எங்களோட பெட்ஸு
ம்.
எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்,
ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க.
ஆ.
இவங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க இப்போ வந்ததுலேருந்து.
ஆ. ஆனா இவங்கள மாதிரியே முன்னாடி பார்த்துருக்கோம்.
ஆமாம், நிக்கியை பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
இது வந்துட்டு எலிசா, இது வந்துட்டு ஜிஞ்சர், அது கப் கேக்.
ம். ம். ஓ! ஓ! Hi. Cup cake. இது வெளியில விடுறதில்ல?
விட்டா அந்த மரத்து மேலே ஏறிடுது ப்ரோ.
ம்.
இவன் வந்துட்டு மாறன்,
ம்.
இந்த வீட்டு காவலன்.
எங்களோட கார்டியன்.
ஆ.
என்னை பார்த்தா மட்டும் மென்டல் மாதிரி பண்ணுவான்.
ஆ.
அது ஒண்ணுதான் அவங்ககிட்ட இருக்கிற பிரச்சனை.
அம்மாடி! பார்க்குறப்ப ஆ.
நான் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன் வீட்டுக்குள்ள, நான் இல்லை அப்படின்னா செர்ரா செர்ரா, நான் இல்லை அப்படின்னா இவன் வந்துட்டு பயங்கரமான ஒரு பயங்கரமான டாக், பயங்கர ஆக்ரோஷமா இருப்பான்.
ஆ. ஆக்ரோஷமாயிருவாரு.
நான் இருந்தேன்னா மென்டல் பையன்.
இந்த குச்சிய பார்த்துட்டு பயப்படுவேன்
குச்சியை பார்த்துட்டு உங்களை பார்த்துட்டு அவன் பயப்படல, தள்ளி போயிருங்கடா வந்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
ம். ம். மிரட்டுறாரா?
வாங்க உள்ள போலாம். அப்புறம் இங்கெல்லாம் நம்ம என்னதான் ரெக்கார்ட் இருக்குல்ல, இங்கெல்லாம் என்னதான் க்ளீன் பண்ணாலும் கடைசியா வந்து இது எல்லாம் கொண்டு வந்து அந்த அக்கா சித்ரா கொண்டு வந்து வச்சிருவாங்க, வேற ஆப்ஷன் இருக்காது.
ஆ. ம்.
அப்புறம் உள்ள வந்தா ஹாலு.
ம். ஓகே.
இந்த வால்லாம் நாங்கள் இப்போதான் செட் பண்ணோம்.
ஓ!
இந்த வால்லாம் இப்போதான் செட் பண்ணோம்.
ம்.
அங்கே கரண்ட் இருந்துருந்துச்சுன்னா அங்கே லைட் அடிக்கும், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு.
நல்லாருக்கும். இன்னைக்கு வந்து ஷட் டவுனு.
ஷடோன் இன்னைக்கு நீங்கள் வந்த அன்னைக்கு இங்கே வந்துட்டு ஷடோனு.
ம். நல்லா இருக்கு ப்ரோ. சூப்பரா இருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்குல்ல.
ம்.
ஹால் ஆக்சுவலி சின்ன ஹால் தான்.
ஆ.
ஃபோனில் வைட் ஆங்கிளில் பார்க்குறப்போ ரொம்ப பெருசாக இருக்கும்.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸு வேற யாராவது வந்தாங்க அப்படின்னா, ஐயோ ஃபோனில் இது வீடியோவில் பார்க்குறப்ப பெருசாக இருந்துச்சு, இப்போ என்ன இத்துணுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம்.
ஆக்சுவலி ஹால் வந்துட்டு சின்னது தான்,
சின்னதுதான். ஆமா. இப்ப நம்ம ஒயில்ல போட்டிருக்கோம். இப்ப பாருங்க. 1ல போட்டோம்னா இதான் அளவு.
டோட்டலாகவே அவ்வளோதான் ஹாலு.
ம்.
அது நம்ம பெருசா காட்டியிருக்கோம்.
அதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா இதுதான் வந்துட்டு நான் இந்த வீடு கட்டினதுலேருந்து என்னோட கம்ப்யூட்டர் ரூம் சொல்லி இது பெட்ரூமாக மாறி, அப்புறம் ஐராக்கு டாய் ரூமாக மாறி, திருப்பி என் கம்ப்யூட்டர் ரூமாக மாறி நிற்கிது.
ம். ஆ. ம்.
ஸ்டூடியோ.
ஆமாம்,
ம்
அண்ட் ஸ்டுடியோ ஒரு ஐலாங்க வை. ஸோ இந்த டேபிள் நான் 5 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்ட ஒரு டேபிள்.
ம். சரி.
இப்போ தான் வந்துட்டு ஐரா இப்போ தான் கீழே வைது போய் கன்சர்ட் போய்க்கோ.
சைபர் தமிழா இருக்கிறப்போ வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்.
சைபர் தமிழா இப்பவும் இருக்கு.
ம்.
சைபர் தமிழா பயங்கர ஆக்டிவாக இருக்கிறப்ப வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட ஒரு டேபிள் இது.
சரி சரி. ம்
இந்த டேபிள் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ அட்ஜஸ்ட் டேபிள்.
ம். ஓ.
நம்ம நின்றுட்டு வேலை செய்யலாம், உட்காந்துட்டு வேலை செய்யலாம்.
ஆ
டயர்டாச்சுன்னா கம்ப்யூட்டர் தூக்கி கீழே வச்சுட்டு மேலே படுத்துக்கிட்டே வேலை செய்யலாம்.
ஆ.
கிட்டத்தட்ட 100-120 கிலோ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தாங்கும் இது.
ஓ. ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு டேபிள் இப்போ நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். இந்த ரூம் இதுக்காகவே ரெடி பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸ்பெஷலாக வந்துட்டு சைபர் தமிழாக்காகவே கண்டென்ட் இன்னும் போடலாம் அப்படின்னு சொல்லி.
ம்.
இன்னும் ஹைட் ஆகும் இது, 120 மீட்டர் இவ்வளோ தூரத்துக்கு ஹைட் ஆகும்.
பரவாயில்லையே.
ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நின்றுக்கிட்டே
நின்று வீடியோ
ம்.
நின்று வீடியோ பண்ணுறதுக்கு, நின்றுட்டு வேலை செய்கிறதுக்கு நிறைய.
வேலை செய்கிறதுக்கு.
இப்போ எனக்கு உட்காந்தா பார்த்தீங்கன்னா சில டைம் வந்துட்டு பயங்கரமாக பேக் பெயின் வரும் எல்லாத்துக்குமே.
ம் ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்க டைமில் நின்றுட்டு வேலை செய்யலாம்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப நேரம் நம்ம உட்காந்து பண்ண முடியாது.
ஸோ அந்த மாதிரி.
நல்லா இருக்கு ப்ரோ, பரவாயில்ல. நம்ம முதல்ல நம்ம இதுதானே முக்கியமான ஒரு இடம் நம்ம வேலைக்கு.
ஆமாம்,
ரைட்.
அதனால் இந்த ரூம் நான் இன்னும் ரெடி பண்ணல, ரெடி பண்ணுறேன் ரெடி பண்ணுறேன்னு 3 வருஷம் ஆயிடுச்சு.
ம்
இந்த வருஷம் கண்டிப்பாக பண்ணிடுவேன். பார்த்தீங்கன்னா ஹாலில் இது ஒரு பார்ட்டு.
ம்
இது இந்த இடம் நல்லா இருக்கும் எங்களுக்கு. ரொம்ப ரீசெண்ட் டேஸாக எங்களுக்கு பமிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் மேக்கப் பண்ணுறதுக்கு.
ம்.
மெயினா எனக்கு மேக்கப் பண்றதுக்கு, போட்டோ ஷூட் பண்றதுக்கு ஸ்பெசிஃபிக்கான ஒரு இடம் இது.
ஓகே. ம் ம்.
இங்கே வச்சுதான் போட்டோஸ் எடுக்கிறது. சூப்பரா இருக்கும். நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்படியே வீட்டுக்கு முன்னாடி இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க கண்ணாடி.
உள்ள
உண்மைதான் உண்மைதான்.
அதனால வச்சு விட்டாச்சு.
வரும்போது.
உள்ளே வரும்போது உங்க மூஞ்சியே பார்த்துட்டு உள்ள வாங்க
அதுக்குதான்.
அப்படின்னு சொல்லி வச்சு விட்டாச்சு.
ம்.
நல்லா இருக்கு அந்த கண்ணாடி, இன்ஸ்டாகிராமில் வாங்கினது இது.
ஓ, நல்லா இருக்கு ப்ரோ. அந்த படிக்கட்டு லைட்டிங்லாம் நல்லா இருக்கு.
ஆமாம், இந்த படிக்கட் லைட்டிங் இப்படி வச்சதுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு வேற ஒரு ஐடியா தோணுச்சு, அதை வச்சிருக்கலாமோன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்புக்கு கீழேயே கீழேயே அது வச்சிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
கீழே. ம்.
ஆனா இதுவும் நல்லா
இன்னும் நல்லா தான் இருக்கு.
இது எல்லாமே இதுதான் தேக்கு.
அது இதுல வந்து நாங்கள் ஒரு சின்ன ஒரு ஃபோர்ஜரித்தனம் பண்ணியிருக்கோம்.
என்ன?
தேக்கு மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஆ.
மேல தேக்கு தான்
மேலே தேக்கு, மேலே வந்துட்டு இந்த
சரி.
அந்த ஒரு.
ஏரியாவும் இந்த ஏரியாவும் தேக்கு, இந்த ஏரியா இந்த ஏரியாலாம் நார்மல் பிளைவுட்.
ம்.
அதுக்கு மேலே வந்துட்டு நாங்கள் தேக்கு மாதிரியே இருக்கிற மைக்கா ஷீட் ஒட்டியிருக்கோம்.
அப்படியா?
அப்போது பட்ஜெட் பாதிக்கு பாதி கம்மியாகும்.
ஓ, ரைட்.
ஃபுல்லாக தேக்கு வச்சா நீங்கள் யோசிச்சு பாருங்க, எங்கேயோ போயிடும்.
எங்கேயோ போயிடும் தான். ஆனால் நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
நாங்கள் இன்னும் இது பாலிஷ் பண்ணல, இன்னும் நல்லா தரம் தரம் தட்டு தட்டுவோம், அதுக்கப்புறம் பாலிஷ் பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டோம்.
ம். ஆனால் இந்த மாதிரி மரத்தில் படிக்கட்டுலாம் வந்து கேரளாவில் அதிகமாக வைப்பாங்க இல்லையா?
கேரளாவில் அதிகமாக வைங்க. இப்போ மோஸ்ட்லி வைக்கிறது இல்லை, பழைய வீடுங்களில் இருந்துட்டு இருந்துச்சு இல்லையா.
ம் ம். ஓகே.
அப்புறம் இன்னொரு விஷயம் அதுதான் மேல எங்களோட ரூஃப்
மேலே ரூஃபு நாங்கள் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணது. இங்கே நின்னா வானம் தெரியும்.
அது ஆமாம் ப்ரோ. ஆனால் உங்கள் வீட்டில் வந்து சூரிய ஒளி அடிக்குது உள்ளுக்குள்ள.
ஆமாம்,
பயங்கரமா வரும்.
ம்.
மெயினா அந்த வெளிச்சம் நம்ம வீடியோஸ் எடுக்கிறப்ப ஆகட்டும், இல்ல வீட்டுக்குள்ள வந்து சன்லைட் வந்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதே போல் இந்த சைடும் இருக்குது.
அங்கேயும் இருக்கு.
இந்த சைடும் கிளாஸு. ஸோ பகலில் வந்து வெளிச்சம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். பரவாயில்ல. ஸோ மழை வந்தாலும் சேஃப்டி தான்.
ஆமா, மழை டைரக்டா மழை அப்படியே அது கிளாஸ் மேல விழுகும்.
ம்.
சூப்பரா இருக்கும் உட்காந்து என்ஜாய் பண்றதுக்கு.
ஓகே.
ஃபஸ்ட்டு வந்துட்டு இங்கே நார்மல் சுவிட்ச் தான் இருந்துச்சு.
ம்.
எனக்கு இந்த மாதிரி சுவிட்ச் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. இப்போ இந்த வால் பெயிண்ட் பண்ணுறப்போ கையோட இதை பண்ணி விட்டுறலாம்னு சொல்லிட்டு இந்த சுவிட்ச் வாங்கணும்.
சரி. ஓ.
இது வந்து ஒரு டச் சுவிட்சு.
ஓகே.
ஜஸ்ட் இப்படி டச் பண்ணாலே போதும், இந்த மாதிரி லைட் எரிய ஆரம்பிக்கும்.
ஓ. டச் பண்ணாத லைட் எரிஞ்சிடும்.
ஆமாம், டச் பண்ண லைட் எரியும், ஃபேன் ஓடும்.
ம்.
அதுக்கப்புறம் டோட்டலாக சேர்த்து இதை அமுத்தணும் அப்படின்னா எல்லாமே ஆஃப் ஆயிரும். இது வந்துட்டு ஒரு ஆட்டோமேஷன் இருக்கிற ஒரு சுவிட்ச் பாக்ஸ்.
ஓ. ம்.
ஃபோனில் கனெக்ட் பண்ணி வீட்டில் இன்டர்நெட் மட்டும் இருந்தால் போதும், எங்கேருந்து வேணாலும் அதை ஆப்ரேட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓ.
யூஎஸ்பி
யூஎஸ்பி போட்டிருக்கு, இந்த மாதிரி இருக்குது.
ஓ.
இது ஒரு நல்ல ஒரு கோல்டு மெடல், நம்ம இந்தியாவோட சுவிட்சும் கூட அந்த மாதிரி.
Super bro. அப்படியா? ம்.
இங்கே வந்துட்டு கரண்ட்டு ஒரே ஒரு லைட் மட்டும் தான் எனக்கு யூபிஎஸ்ல இங்கே ஒர்க் ஆகும்.
ஓகே.
ஸோ ஒரு டைனிங் ரூமு, இங்கே நின்றுட்டு நம்ம அந்த தோப்பை பார்த்துட்டே சாப்பிட்லாம் உட்காந்துட்டு.
ஓ. பக்கத்தில் தோப்பு. ம்.
ஆமாம், பக்கத்தில் தோப்பு, எங்கள் தோப்பு இல்லை அது, யாரோடதோ தோப்பு.
ஆ. ம்.
அது இருக்கிற தோப்பாக இருக்கிற வரைக்கும் உட்காந்து சாப்பிட்லாம் இங்கே பார்த்துக்கிட்டு.
சரி சரி.
அதனால அப்போ அப்படி பிளான் பண்ணி கட்டினது தான் அந்த விண்டோ. ஆனால் நல்லா வெளிச்சமாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ நம்ம நார்மல் சின்ன விண்டோவை வச்சுருந்தோம்னா இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு லுக் கிடச்சிருக்காது.
ம்.
இந்த மாதிரி ஒரு விண்டோ
ம்.
வெளிச்சமும் வராது.
பமியோட ஐடியா அது. பமி வந்துட்டு அந்த மாதிரி பிளான் பண்ணது. அந்த கீழே இருக்கிற அவ்வளோ பெரிய டேபிள் அது என்னோட ஐடியா.
ம்.
அது வந்துட்டு சின்னதாக வச்சிருந்தா அங்கே வேற ஏதாவது விஷயத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கலாம்.
ஆமாம்.
இது ரொம்ப நீளமாக இருக்கிறனால வேற எதுக்குமே யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சு அந்த இடம்.
ஓகே தான். ஆனால் கீழே வந்து நீங்கள் ஸ்டோர் வச்சுக்கலாம்ல.
ஸ்டோர் பண்ணிக்கலாம் கீழெல்லாம்.
ம். சமையல்லாம் எப்படி ப்ரோ?
சமையல்லாம் பமி பண்ணிடுவா ப்ரோ.
ம்.
இது வந்துட்டு கிச்சன். ஒரு ஒரு
ஆனால் ஆள் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கீங்க.
கம்மியாக சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கலாம், அவ்வளோதான்.
ஆ. ம். ம்.
இது வந்துட்டு கிச்சனு ஒரு ஒரு நார்மலான ஒரு மாடலர் கிச்சன்.
ம்.
கிச்சன் மட்டும் இன்னுமே நாங்கள் கொஞ்சம் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போவே பெருசாக வந்து நாங்கள் எதுவும் வேலை செய்யலை.
ம்.
இதெல்லாம் வந்து கவுண்டரெல்லாம் வந்துட்டு கரெக்டாகவே வைக்கல.
ஓகே.
ஸோ கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டோம்.
ம்.
அது அப்படியே இருக்குது.
கிச்சன் வந்து இப்படிதான் வேணும், இந்த கலர் தீம்ல தான் வேணும்னு நான் தான் சொன்னேன். ஆனா நம்ம காட்டுனது ஒரு இமேஜா இருந்துச்சு, வந்தது வேற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
நடுவுல.
பமி வந்துட்டு டெலிவரிக்கு போனப்போ காட்டிட்டு போனது ஒன்று, திரும்பி வந்து பார்த்தா அது வேற மாதிரி இருக்கு.
ம். ஓகே.
இங்கே நின்று நான் சரியான சத்தம்.
ஓ.
அந்த வேலை செஞ்ச ஒரு ஹிந்திக்கார ஒருத்தன், நான் அடிக்க மட்டும்தான் இல்லை அவனை, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, வந்தா அப்படின்னா என்ன போட்டு நான் அவ்வளோதான் இல்லை வந்தா.
ம். ம். ம்.
அதுக்கப்புறமா வந்துட்டு சில அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணி ஓரளவுக்கு கொண்டு வந்தாங்க. ஆனாலும் முடியல. அதுக்கப்புறம் பயங்கர திட்டு, நான் கேட்டது ஒன்றே ஒன்று தானே, அது கூட பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு.
அது ஓகே
பண்ணிடலாம், ஓகே தான்.
ம்.
நம்ம இதை விட ரொம்ப கேவலமான ஒரு கிச்சன்லாம் வீட்டில் இருந்துச்சு ஒரு காலத்தில். இது ஓகே தானே,
ஆமா, நம்ம வீடே கட்ட முடியுமான்னு தெரியல. ஆனா நல்ல ஒரு வீடு, அப்போ நம்ம எது கிடைச்சாலும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல வேண்டியதுதான்.
ரைட். நல்லது. நல்லதான். ஆனால் எனக்கு நான் பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
அது ஒரு மேட்சாக தான் இருக்கு.
எனக்கும் நல்லா.
ஆனா ஓப்பனா வேணும்னு இருந்துச்சு.
ஓகே.
ஓப்பன் கிச்சன் வேணும், ஓப்பன் டைனிங் வேணும்.
ம்.
ஆனா ஹால்ல உட்காந்தாலே இப்படி வியூ வேணுங்கிறதுனால டோர் எங்கேயுமே இருக்காது.
ம்.
ஃபுல்லா ஓப்பன் தீம்லயே கொண்டு வந்துட்டோம்.
ம். நல்லா இருக்கு ப்ரோ.
டிசைன் எல்லாமே நீங்கள் தான் பிளானா?
டோட்டலாக எல்லாமே நான் எங்களோட பிளான் தான்.
உங்கள் பிளான் தான்.
எல்லாமே அவங்க தான்.
ம்.
வெளியே இருக்கிற டிசைன்லேருந்து உள்ளே நீங்கள் பார்க்குறது எல்லாமே.
எல்லாமே அந்த ஆர்ச்ல இருந்து ஆரம்பிக்கும் எங்களோட டிசைன் எல்லாமே
ம்.
ஆர்ச் வந்து 2 தடவை கட்டணும்.
இங்கதான்.
வெளியே இந்த ஆர்ச் இருக்குல்ல, ஒரு தடவை நான் சொல்லாத மாதிரி கட்டி வச்சுட்டான்.
அப்படியா? ஆமாம்.
உடடான்னு சொல்லிட்டு உடச்சிட்டு திருப்பி எனக்கு பிடிச்ச மாதிரி கட்டினது தான் வெளியே இருக்கிற ஆர்ச்.
ஆனா எல்லாமே பட்ஜெட்ல முடிச்சிட்டோம்.
நல்லா இருக்கு. ம்.
ரொம்ப பாக்குறப்ப நம்மளுக்கு ஐயோ பயங்கரமா செலவாயிருக்குமேன்னு தோணும். ஆனா ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நம்ம பண்ணதுனால எல்லாத்துலயும் கொஞ்சம் பட்ஜெட்ல நம்மளால முடிக்க முடிஞ்சுது.
ம்.
அப்புறம் அது பெட்ரூம், அது ரொம்ப கசகசன்னு இருக்குது, அப்படியே இருக்கட்டும்.
சரி சரி. ம் சரி.
இப்போ அப்படியே நம்ம மேலே போகலாம்.
ஓகே. ஆனால் இந்த வுட்டு வந்து நல்லா இருக்கு, ஸ்ட்ராங்காக படிக்கட்டு.
படிக்கட்டு உள்ளே வந்துட்டு ஃபேப்ரிகேஷன், இதுக்குள்ள உள்ள இரும்பில் பண்ணிட்டு அதுக்கு மேலே இந்த உட்டை வந்துட்டு ஒட்டியிருக்காங்க.
ஆ. ம். ஓகே.
இதெல்லாம் வந்துட்டு மைக்கா ஷீட்டு தான். இது எல்லாமே மைக்கா, இதெல்லாம் தேக்கு கிடையாது, சும்மா மைக்கா தான்.
ம். ம்.
இது மேலே ஹாலு.
ஓகே.
இந்த மாதிரி விண்டோ எங்களுக்கு வேணும். இப்போ அங்கேருந்து இங்கே நின்று பார்த்தா அந்த சீனரி உங்களுக்கு தெரியுதா? வெளியே மலைகள்
ம். ஆமாம்.
எப்படி இருக்கு பாருங்க.
அடடடா. ஆ. வாவ், சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கேருந்து பார்த்தா கூமா அப்படியே தெரியுது. <laughs>
அப்போது அந்த ஒரு வியூக்காக நாங்கள் வச்ச விண்டோ தான் இந்த விண்டோ.
ஆ. ம். மிக முக்கியமாக இதை பற்றி சொல்லுங்கள்.
மிக முக்கியமாக இந்த வால் நாங்கள் இப்போ தான் செட் பண்ணோம் போன வருஷம்.
சரி.
இந்த வீடு கட்டுற போல இந்த வால், இந்த கீழே அந்த கபோர்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
இதெல்லாம் அதுக்கப்புறமா நாங்கள் செட் பண்ணது தான்.
ம். ம்.
அது எல்லாத்துக்கும் தெரியும்ல, 2 ப்ளே பட்டன், 2 சில்வர் பட்டன்.
ம். சில்வரு. ம்.
இன்னும் இன்னொன்று வர வேண்டியது இருக்குது. நான் பமிஸ் வேர்ல்டுக்கு இன்னும் அப்ளை பண்ணவே இல்லை.
ஓகே.
அதனால் அது வரட்டும்னு சொல்லிட்டு அது எங்கே மாட்டுறேன்னு தெரில.
இப்போ ஃபேமிலி எல்லாத்துக்குமே யூடியூப் சேனல் இருக்குது.
இல்லை ஐராக் இல்லை, ஐராக் இல்லை.
ஐராக் இல்லை.
பமிக்கு எனக்கு
ஐராக் வந்து இது இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது.
இன்ஸ்டா மட்டும்தான். ஐராக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற ஐடியா இல்லை.
இல்லை.
இல்லை, ஐராவை நாங்கள் கொஞ்ச நாளில் காட்டவும் மாட்டோம்.
ஓ.
அப்படியே வந்துட்டு ஸ்டாப் பண்ணிடுவோம் ஒரு 5 வயசுக்கு அப்புறமா.
ம்.
அதுக்கப்புறம் வளர்ந்து அவளுக்கு வேணும்னா வந்து அவள் வீடியோ போட்டுக்கிட்டோம்.
ம்.
அந்த மாதிரி. இது வந்துட்டு அப்படி ஒன்று. அப்புறம் ஃபஸ்ட் நம்ம உள்ளே பார்த்துடலாம்.
ம்.
இது வந்துட்டு தேட்டருக்காக நாங்கள் வச்சிருந்த ரூமு.
ஆ.
மேபி தேட்டர் பண்ணிடுவோம் கொஞ்ச நாளில். தேட்டர்னா நான் பட்ஜெட் கேட்டேன், 10 லட்சம் 8 லட்சம்னு சொல்கிறாங்க.
சரி.
அந்த அளவுக்குலாம் நம்மக்கிட்ட பட்ஜெட் இல்லை.
ம்.
அதனால தேட்டர் நானே பண்ணிடலான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
இது கொஞ்சம் வந்துட்டு ரெடி பண்ணணும் தேட்டருக்காக.
ஓ.
மேபி நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வரும்போது இங்கே தேட்டர் ஆகிருக்கும்.
நீங்கள் வந்து நம்ம எடுக்கிற இது நம்ம பார்த்துக்கலாம் யூடியூப் சேனலில்.
நம்ம வீடியோ இந்த இடத்துல படம் பார்த்துக்கலாம்.
படம் பார்த்துக்கலாம்.
நம்ம நெட்ஃப்ளிக்ஸு, ப்ரைமு அதெல்லாம் வச்சுட்டு இங்கேயே வந்துட்டு ஸ்க்ரீன் இது இந்த இடத்துல வந்துட்டு இந்த வால் இருக்காது, நார்மல் வாலாக மாறிடும்.
ஓ, அப்படி பார்த்துக்கலாம். ம். ம்.
ஸ்க்ரீன் வச்சு இங்கே வச்சு ஃப்யூச்சரில் தேட்டர் தான்.
ம்.
இந்த ரெக்லைனர்லாம் அதுக்காக தான் வாங்கினது, தேட்டருக்காக இந்த வீடு கட்டின போவே.
அப்படியா? ஓ.
ஆனால் அது பண்ண முடியல எங்களால்.
ம்.
ரொம்ப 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 காஸ்ட் சொல்கிறாங்களா, அந்த காஸ்ட்டுக்கு நம்ம இதை பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது பண்ணிட்டு போய்க்கலாம்.
ம். ம்.
அப்புறம் இதான் இது கெஸ்ட் ரூம்.
ஓகே.
இந்த ரூமும் நாங்கள் இப்போ தான் செட் பண்ணோம்.
ஓகே. ம்.
கெஸ்ட் ரூம், அந்த டாய்லெட் இதெல்லாமே இப்போ தான் ரீசெண்டாக நாங்கள் செட் பண்ணது தான்.
Okay okay. ம்.
அவ்வளோதான் அந்த மாதிரி. அப்புறம் இந்த வாலில் வந்துட்டு எங்களோட எல்லா மெமரிஸும் இருக்கும்.
ம்.
மெமரிஸ் அப்படின்னு சொல்கிறத விட ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட் இருக்கும்.
ம்.
பார்த்து வாழ்க்கையில் வந்துட்டு நாங்கள் ஒவ்வொரு விஷயம் பண்ணியிருப்போம்ல, அது எல்லாமே வந்துட்டு இதில் இருக்கும்.
ம். ம். ஆமாம்.
நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓ, ஆரம்பத்துலேருந்து.
ஆரம்பத்தில் நானும் பமியும் மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த 2 ஃபோட்டோ, பச்சை ட்ரெஸ்ஸும் நானும்.
ம். ஓ சரி. ம்.
அதுக்கப்புறம் மீட் பண்ணதுக்கப்புறமா ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் மிஸ்ஸிங்கு.
ம்.
மீட் பண்ணதுக்கப்புறமா கல்யாணத்தப்போ, அப்புறம் எங்களோட நிக்கா, அதுக்கப்புறம் அப்படியே வெளியே சுற்றினது, நாங்கள் இருந்த வாடகை வீடு, அப்புறம் இதை ரெஜிஸ்டர் பண்ணது, மேரேஜ் ரெஜிஸ்டர் பண்ணது, அப்புறம் இது தேனிக்கு நாங்கள் ஒரு ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிருந்தது, ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் போனது, ஃபஸ்ட்டு ப்ளே பட்டன் நிக்கியை வாங்கினது, அதுக்கப்புறம் புது கார், ஃபஸ்ட்டு கார் வாங்கினது, ஃபஸ்ட் டைம் பமிக்கு கோல்டு வாங்கினது, அப்புறம் ஒரு பமியோட பர்த்டே செலிப்ரேஷன், அதாவது இந்த அளவுக்கு கிராண்டாக.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் இது நாங்கள் வீடு கட்டுறதுப்போ எடுத்தது.
ம்.
இது எங்கள் வீடு, இந்த இடம் வாங்கினது, ஃபஸ்ட் டைம் போகியத்துக்கு வீடு போனது, ஃபஸ்ட் டைம் 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கினது, சூட் ரூமில் மினிஸ்டர்ஸ் எல்லாம் தங்குற ரூமில் நாங்கள் தங்கினோம்.
ஓகே. ம். ஓ. ஓ. ம்.
அதுக்கப்புறம் மாரணம் வாங்கினது, அந்த மாதிரி எல்லாமே இருக்குமே வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஓ, இப்போ கீழே நிற்கிறவருடைய இவர் தான்.
அதுதான் அது 40 நாள் குட்டி அது.
ம். ம்.
அப்புறம் ஃபஸ்ட்டு மீட்டப்பு, இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு மீட்டப் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களோட ஃபேஸ் இன்னுமே நல்லாவே எனக்கு ஓரளவுக்கு ஞாபகம் இருக்குது.
ம். ம். சரி சரி.
இவங்களாம் வந்தது, ஐரா பிறந்தது, ஐரா கோயம்புத்தூருக்குள்ளே வந்தப்போ நாங்கள் பார்டரில் நின்று செலிப்ரேட் பண்ணது,
ம். ம். ஐடா பிறந்தது வந்து கேரளா.
கேரளா.
ம்.
அதுக்கப்புறம் 2 million celebration, Aira first time flight, Burj கலிஃபாவோட 148th floor, அப்புறம் பமி இந்த மாதிரி ஜம்ப் பண்ணது, ஸ்கை ஜம்ப்பு, அதுக்கப்புறம் பாலி போனது, ஐரோட காது குத்து, இது ரெண்டாவது கார் வாங்கினது.
ம். ம். okay. ம். ஆனால் நம்ம யூடியூப் சேனலில் வீடியோவாக இருக்கிறது, ஃபோட்டோவும் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஆமாம், ஃபோட்டோவா. ஆமாம், இது டக்குன்னு நம்ம மேலே உட்காந்து ஃபோனில் இப்போ ஃபோனில் பார்க்கறத விட கூகுள் ஃபோட்டோஸில் எல்லா ஃபோட்டோஸும் இருக்கும்.
ம். ம்.
ஃபோனில் பார்க்கறத விட இது வந்து நின்று பார்க்குறப்ப இப்படி ஆக்சுவல் ஃபோட்டோவாக இருக்கிறப்போ நமக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும், நம்ம வீடு அது, நம்ம பண்ணது அது அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
எப்போல்லாம் நமக்கு ஒரு மாதிரி எல்லாத்துக்குமே அந்த டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஆகும்ல, அப்போ சும்மா மேலே வந்து இப்படி பார்க்குறப்போ நம்மளாம் இவ்வளோ கடந்து வந்துட்டோம், இந்த பிரச்சனையை நம்ம கடக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி தோணும்.
ம்.
அதுக்காகவே நாங்கள் இந்த வால், இனிமேல் நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது, அதெல்லாம் ஒட்டி ஒட்டி இந்த வால் ஃபுல்லாகவே நிறச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
ஸோ அதுக்காக இந்த வால் இருக்கு, ஒரு ஃபோட்டோ வால்.
ம். ம்.
இதுக்கு அடுத்ததா ஒரு பால்கனி.
ம். அடடடா. ஆனால் ஒரு தோட்டத்துக்குள்ளே இருக்கீங்க.
அந்த இடம் சூப்பராக இருக்கும் இங்கேருந்து பார்க்குறப்போ.
அடடா. வாங்க முன்னாடி வாங்க ப்ரோ.
இங்கே என்னன்னா பக்கத்துலேயே மரம் இருக்கிறனால இது இலை உதிர்காலம், அந்த மரத்துக்கு மட்டும் இலை உதிர்காலம் உதிர்ந்துக்கிட்டே இருக்கு.
ஆ.
டெய்லி கூட்டினாலும் செட் ஆக மாட்டேங்குது.
ம்.
அந்த மாதிரி இதுதான் பின்னாடி இருக்கிற தோப்பு. நிறைய பாம்பு இருக்கு.
பாம்பு.
ஆமாம், நம்ம இங்கே நின்னாலே பார்க்கலாம். பெரிய பெரிய பாம்பு, நாகப்பாம்பு எல்லாமே போகும்.
ம். ம்.
நம்ம நோண்டாத வரைக்கும் அது எதுவும் பண்ணாது, பேசாமல் போயிடும்.
ஆமாம்.
வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கு, நம்மளே போன்னு சொன்னால் போயிடும் அது.
ஆ. ஓ.
குச்சி எடுத்து அடிக்க போனால், நம்ம வீரத்தெல்லாம் அங்கே காட்ட போனால் தான் ஏதாவது காட்டிட்டு போகும் அது.
ஆமாம்.
அதனால பாம்பெல்லாம் இப்போ ரொம்ப கேஷுவல் ஆயிடுச்சு பார்க்குறதெல்லாம்.
கேஷுவல் ஆகிடுச்சு.
ஆமாம்,
ம். ஸோ அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணலன்னா அது பேசாமல் இருக்கும்.
எல்லாமே அப்படி தானே. இப்போ நம்மளவே யாராவது நோண்டினா தான் நம்ம டென்ஷன் ஆகும்.
ம். ஆமாம்.
அந்த மாதிரி தான் நிறைய பாம்பு இருக்குது சுற்றியும்.
ம். ம்.
டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அதுவும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத பேசாமல் போய்க்கும்.
ம்.
ஸோ இந்த ஏரியா எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா.
ம். ம்.
ஆனால் நாங்கள் வந்து உட்காந்ததே கிடையாது இப்போ வரைக்குமே.
ஓ.
இனிமேல் நல்லா இருக்குல்ல.
நல்லா இருக்கு ப்ரோ. இந்த பேக்ரவுண்ட் வந்து அருமையாக இருக்கு.
இங்கே உட்காந்து வீடியோஸ் எடுக்க முடியாது, ஏன்னா இது ஒயிட்டாக இருக்கிறனால ஒரு மாதிரி ப்ளீச் ஆகும் வீடியோ.
ஆ. ஆமாம்.
அப்போ இந்த செவரோட கலரை மாற்றிட்டு அதுக்கப்புறமா உட்காந்துக்கலாம்னு சொல்லி நாங்கள் விட்டோம்.
ம். நான் இங்கே உட்காந்து அப்படியே இந்த டீ ஏதாவது குடிக்கும் போது நல்லா இருக்கும் ரிலாக்ஸாக.
சூப்பராக இருக்கும் இங்கே உட்காந்து டீ குடிக்கிறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம். நல்லா இருக்கு பாருங்க. அப்படியே தோப்பு தான், தோப்புக்கு நடுவில் தான் வீடு. ஆனால் நீங்கள் வரும்போது இங்கே வீடு அதிகமாக இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, நாங்கள் வரும்போது எங்கள் வீடுங்களே இல்லை.
ம். இந்த பாருங்க, சுற்றி தோப்பாக இருக்கா? ஃபுல்லாக அது ஃபுல்லாக தோப்பு தான். இதுவும் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். தென்னந்தோப்புக்குள்ளே வீடு அருமையாக இருக்குது. எத்தனை வருஷம் ஆச்சு ப்ரோ அந்த வீடு கட்டி?
3 வருஷம் ஆச்சு. 3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
3 வருஷம். ம்.
திருப்பி அடுத்த பெயிண்டிங்காக வந்து நிற்கிது. ஏன்னா நம்ம இங்கே காற்று அதிகமாக இருக்கிறனால சின்ன சின்ன கிராக்ஸ் இப்போ நிறைய உருவாயிருக்கு.
ஓகே. ம். ம்.
அது ஒரு வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டோம். வீடு பிடிச்சிருக்கா?
ஆ, வீடு பிடிச்சிருக்கா?
வீடு பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருக்கு ப்ரோ.
ஓகே.
அதாவது என்ன ஒரு மகிழ்ச்சியான விஷயம்னா, நானும் வந்து ஒருYoutuber தான்.
ம் ம் ம்.
யூடியூப் தான் பண்ணுறேன் நான். வேறு எந்த பிஸ்னஸும் நான் பண்ணல. ஒரு யூடியூபருக்கு நமக்குள்ள எல்லாத்துக்குள்ள ஒரு கனவு, நமக்கு சொந்தமாக கார் வாங்கணும், சொந்தமாக வீடு வாங்கணும், எந்த தொழில் செஞ்சாலும் நம்ம வாழ்க்கையில் வாங்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
அது யூடியூப்புங்கிறது இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு சவாலான விஷயம், சும்மா சாதாரணமாக கிடையாது.
ஆமா.
ஏன்னா நிறையா போட்டி இருக்குது. அதுக்கு மத்தியில் நம்ம வந்து மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும், அப்புறம் சம்பாதிக்கணும், அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து அதை செஞ்சுருக்கீங்க. ஸோ அந்த சக்ஸஸுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நல்லா அருமையாக இருக்குது வீடு.